ஏன் இவ்வளோ தூரம் பேசுனதே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அக்கா வணக்கன்றாங்க. ஹாய் முருகன் தம்பி காலை வணக்கன்றாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த அதிகமாக அளவில் சிரித்த முகத்தோடு அக்காவை பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அக்கா அப்படின்றாங்க. மறுபடியும் ஜெகன் அண்ணா அண்ணி சூப்பராக இருக்கிறாங்களா அப்படின்னு சரண்யா அம்மா சொல்கிறாங்க. அக்காவுக்கு காலை வணக்கம் முருகன் சொல்கிறாரு. நாங்கள் சா நாங்கள் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்றாங்க. பிரியா சிஸ்டருக்கு வணக்கம் சொல்கிறாங்க. அன்னிக்கு வந்து மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அண்ணி நீங்கள் அழகாக இருக்கீங்களா, மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க.
எத்தனை மணி வரைக்கும் படிப்பேன்? எத்தனை மணி வரைக்கும் படும்? அஞ்சு மணி.
கண்டிப்பானா கண்டிப்பாக அதை நான் நம்புகிறேன். நான் இறைவன் இல்லாமல் பொழுது போகாது. அதனால இந்த விஷயத்துலேயும் நான் நம்புகிறேன். நான்
மதியம் தானே உங்களுக்கு?
ஒரு சில வீடியோவில் வந்திருப்பாங்க, வீடியோ போட்டிருப்பேன். ஒரு சில வீடியோவில் வந்து வந்திருப்பாங்க. என்னை உள்ளார நுழைய விட்டது அவங்க தான். இப்போ கேட்கும், இப்போ கேட்கும்.
அக்கா கிளிக்கு இங்கிலீஷ்ல என்ன?
நல்லா இருக்கேன் முருகன் தம்பின்றாங்க பிரியாமா.
வேற இங்கிலீஷ் வேற பேப்பர் கொடுத்தாங்க. பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டே கொடுத்தீங்க. பார்த்து சிரிச்சிட்டேன். உனக்கு நிஜமா போட.
மனைவியமிதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
நெரிச்ச முடி கிடையாதுடா. என்கிட்ட யார் சொன்னா?
ஏன்
நந்தகுமார் அண்ணா,
அப்படியே
நந்தகுமார் அண்ணா டெலீட் பண்ணிட்டீங்களா?
அப்படியே.
மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், உங்களுக்கு அமைந்தது இருக்கதான் சந்தோஷம் அப்படின்னு முருகன் சொல்றார். அவங்க காலையில வேலை பார்க்க போயிட்டாங்க, அவங்க டியூட்டி. வேலைக்கு கிளம்புங்களா, சாப்பாடு செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. டைம் இல்லை அவங்களுக்கு. ஜெகன் அண்ணா என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? இப்பயா இப்போ வந்து மீன் பிடிக்கிறதுக்கான வலையை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வலை வேலை செஞ்சுட்டு இருக்கேன் பாருங்க.
அலைக்காலன்னு பேசிட்டேன். தண்ணியை லேசாக ஊற்றி அதே மாதிரி தேய்ச்சி விட்டப்போ.